சரிங்க, உங்களுக்கு நாளைக்கு பார்க்கலாம், டைம் ஆகி போச்சுங்க. இதே மாதிரி இன்னொரு பந்தல் அந்த பக்கம் இருக்குது, அதையும் பார்த்துட்டு வருவாங்க. செம கூட்டம் மக்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இதுல கலர் மாறுது.
ஸ்கிப் பண்ணீங்கன்னா ஒன்றுமே தெரியாது.
இதெல்லாம் அது ஒரு மாதிரி அந்த பந்தல பாரு, சிவன்
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்காக நான் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்து நம்ம வெடிக்கட்டு வீடியோ எடுத்திருக்கிறேன்.
எல்லாமே உண்டு.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க மக்களே. நான் வீடியோ எடுக்க வந்த செல்லு பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுங்க மக்களே. அதனால் இது வேறு மொபைல்லேருந்து தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே என்னோடய வீடியோ பார்த்த கிளாரிட்டி வந்து இந்த மொபைல் உங்களுக்கு கிடைக்காது.
கூட வந்து ரெண்டு பெரிய குழந்தைங்க எங்க
ஏதோ ஒரு தடங்கள், நம்ம அவ்வளோ தூரம் இருந்து இங்கே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து கூட மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. கொஞ்சம் கவனிக்கல, மொபைல் சுவிட்ச் ஆஃப்.
சின்ன
கூட்டம் பார்த்தீங்களா, எவ்வளோ கூட்டம். இது பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ரெண்டு ஊருக்கு என்னப்பா, இது ரெண்டு ஊருக்கு பந்தல் போடுற விழாவா?
நம்மார வல்லைங்க,
நம்மார விழா, ரெண்டு ஊருக்கு பந்தல் போடுற விழா பாருங்க. இந்த இதுதான்
நம்மார வலை
சரிங்க, இங்கே பாருங்க. இது ஒரு பந்தல், ரெண்டு ஊரோட போட்டி. இது ஒரு பந்தல்
ஐயா அங்க நின்னு எடுங்க, சரியா? வாங்க.
பாருங்க. இந்த பந்தல் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு ஊரோட தான், அதாவது ரெண்டு ஊரோட போட்டி தான் இந்த திருவிழாவை. இது ஒரு ஒரு ஊரோட பந்தல் பாருங்க. இதே மாதிரி இன்னொரு பந்தல் அந்த பக்கம் இருக்குது, அதையும் பார்த்துட்டு வருவாங்க. இந்த பந்தல் பார்த்தீங்கன்னா நம்மார பந்தல். ரெண்டு ஊரோட போட்டி தான் இந்த நம்மார வெடிக்கட்டு. இது நாளைக்கு, இன்னைக்கு ரெண்டாம் தேதிங்க. இன்னைக்கு இந்த பந்தல் விழா தான் அது. நாளைக்கு தான் உங்களுக்கு இந்த வெடிக்கட்டோட இதெல்லாம் வரும். பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க பந்தல் பாருங்க
யாரு இப்படி வா.
மக்களே. ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அந்த பந்தலோட டிசைன் பாருங்க, எப்படி டிசைன் அழகழகாக வரும் பாருங்க. இதே என்னோட மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்ண காட்டுது அப்படி.
ஆனா இதுல என்ன இப்படி இருக்குது?
அது மங்கலா இருக்கு, என்ன பண்றது?
அதாங்க நிப்பாங்க.
கிளியர் இல்லைன்னா அதாங்க
சுவிட்ச் ஆஃப் எல்லாம் ஆகல, மூணு பர்சன்டேஜ் இதுல இருக்குது.
இல்லை சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
மக்களை வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. பந்தலோட டிசைன் பாருங்க. இதெல்லாம் நம்ம இங்கே கோயம்புத்தூர்லேருந்து கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கோம் இந்த வீடியோ எடுத்து காமிக்கிறதுக்கு. ஆ இல்லை நல்லா இருக்குங்கண்ணே. இன்னொரு பந்தல் பாருங்க, அங்கே இருக்கு பாருங்க, தெரியுதா? அந்த லாஸ்ட் தெரியுது பாருங்க. அதை நம்ம போய் பக்கத்தில் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க டிசைன் பாருங்க, இங்கே பாருங்க, சும்மா ஜொலிக்குதுங்க மக்களே. தங்க தேர். இருப்பா இருப்பா. இது என்ன கோயில்? ஈஸ்வரன் இது.
தேவி சுவாமி என்ன நெல்லுக்குளத்தி அம்மன்.
நெல்லு குளுத்தியம்மன் கோவில். நெல்லு நெல்லு குளுத்தியம்மன் நெல்லு நெல்லு குளத்தியம்மன் கோவில். நான் இங்கே இல்லை, என்ன என்ன எடுக்கல
நெல்லுக்குளத்தி அம்மன்.
மக்களை. வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்கன்னா சரி அது ஒரு பேர் இருக்கட்டும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம ஒரு பந்தல் உங்களுக்கு காமிச்சிட்டேன், இன்னொரு பந்தல் இருக்கு பாருங்க. அது செம. அந்த லா லாஸ்ட் தெரியுது பாத்தீங்களா அந்த பந்தல். அதுக்கு உங்களுக்கு பக்கத்துல போய் எடுத்து காமிக்கிறோம் பாருங்க. அது இந்த பந்தல் விட செம டிசைனுங்க மக்கள். அது அட்டகாசமா இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க மக்களே. இந்த பந்தல் பாத்தீங்கன்னா இது ரெண்டாவது பந்தல். நீங்க அப்படியே பார்த்தது நம்ம பந்தல். இது வெள்ளங்கி அப்படிங்கிற ஒரு ஊரோட பந்தல். ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு இது காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த பந்தல் பிடிச்சதா அந்த பந்தல் பிடிச்சதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது போக நாளைக்கு வெடிக்கட்டு இருக்குது. அதே இதோட நான் அட்டாச் பண்ண ஃபுல் வீடியோ போட முடியுமான்னு தெரியாது. முடிஞ்சா போறேன், இல்லை நான் ரெண்டு பார்ட்டாக வரும். அதில் அப்படியே பாருங்க, டிசைன் மாறி மாறி வரும் பாருங்க. இது ஒரு விசேஷமாக தான் டிசைன். அதாவது இதில் எத்தனை கடவுள் வருது, அதில் எத்தனை கடவுள் வருதுங்க அப்படின்னால உங்களுக்கு நிறைய விஷயம் இருக்குதுங்க இந்த பந்தலில்.
அப்படி மாறுது பார்த்தீங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க மக்களே. ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பார்க்க முடியாது. நம்ம இந்த வீடியோக்காக நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதை ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பார்க்க முடியாது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதில் உங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன் இருக்குது இந்த பந்தலில். எடுத்துகிட்டு இருந்தால் நம்ம விடிய விடிய எடுத்துகிட்டே தான் இருக்கணும். பார்த்தீங்களா? சரி மக்களை, டைம் ஆச்சு, நான் அப்படியே கிளம்புறேன். மீதி நாளைக்கு எடுத்து காமிக்கிறேன். யூடியூப்பு மக்கள் பார்க்கணுமில்ல, ஒன்றுக்கு ரெண்டு எடுத்து போட்டோம்னா பார்க்க மாட்டோம். சரி உங்களுக்கு நாளைக்கு பார்க்கலாம், டைம் ஆகி போச்சுங்க. ஐஸ்கிரீம்
இது அதை விட பத்து ரூபா கம்மியாகும்.
இதை அப்டேட் பண்ணி விட்டீங்கன்னு கிளியர் ஆகும்.
ம் மக்களே, உங்களுக்கு வந்து அங்கே ஒரு பந்தல் காமிச்சு, அது வந்து இந்த ஊர் பந்தல், நெம்மார பந்தல். அது வந்து என்ன பந்தல்? நெம்மார பந்தலா? அது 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 நெம்மார பந்தல்.
அது நம்ம இது வல்லைங்க
இந்த பந்தல் வெள்ளையா
வல்லை வல்லைங்க வல்லைங்க வல்லைங்க.
சொல்லு, இது என்ன பந்தல்? வெள்ளை, வெள்ளைங்க பந்தல். இது வந்து இங்கே லாங்கில் காமிச்சு உங்களுக்கு தெரியல, பக்கத்தில் போய் எடுத்து காமிக்கிறேன். இந்த ரெண்டு பந்தல்ல ஃபர்ஸ்டா பார்த்த பந்தல் நல்லா இருக்கா, ரெண்டாவது பார்த்த பந்தல் நல்லா இருக்கான்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே முதல் பந்தல் பார்த்துட்டு இங்கே வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு இங்கே லைனாக உட்காந்தாச்சு. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பந்தல் பார்க்க போகிறோம் அங்கே.
அது ஒண்ணு மட்டும் தான் வச்சிருக்காங்க. அது பாரு, இப்ப பாருங்க, இப்ப சூப்பரா இருக்கு. அண்ணா அப்படியே திரும்பி பாருங்க.
அது ஒன்றும் அது தெரியறது இல்லை செல்லு. செம கூட்டம். ஏப்பா சொல்லிருப்ப, செம கூட்டம்.
ராம கோட்டா
மகளுக்கு பாத்தீங்களா? பாருங்க, ரோடு பாருங்க, கூட்டம் பாருங்க. ஆல்ரெடி ஒரு வீடு முடிஞ்சது இல்லையா? ஆல்ரெடி ஒரு வீடு முடிஞ்சது, இப்ப ரெண்டாவது.
ம் மக்களை ஏற்கனவே வெடி பார்த்துட்டீங்கன்னா ரெண்டு ஊருக்கு போட்டி தான். ஒரு ஊர் வந்து முடிஞ்சது, என்னால் எடுக்க முடியல. இது ரெண்டாவது நெம்மார வெடி. ஆரம்பத்தில் பாருங்க, வெடி கொஞ்சம் உங்களுக்கு லைட்டாக வெடிக்கிற மாதிரி தான் தெரியும். போக போக சவுண்டு மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சும்மா அப்படியே அனல் பறக்கும், அந்த அளவுக்கு வெடி வைப்பாங்க. மக்களே வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அப்படி பாட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ரொம்ப சிரமப்பட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேன், ஸ்கிப் பண்ணாதீங்க மக்களே. சவுண்டு சவுண்டு மட்டும் பாருங்க, பக்கத்தில் போய் இது நம்ம எடுக்க முடியாது.